கடவுளே, எப்படி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குதே. <laughs> கடவுளே, எப்படி திரும்பி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குதே. எப்போவுமே டெய்லி அக்கா கூட சண்டை போட்டுட்டு இடத்த பிடிச்சி தூங்குவேன், அப்போ நல்லா தூக்கம் வரும். இப்போ இந்த பெட்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்குது, நான் மட்டும்தான் படுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் காயத்ரி அக்காவை நான் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ச்சே, இருக்கும்போது அவ கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ இல்லைன்னவோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடவுளே, ச்சே, சோதனையாக இருக்குது இதெல்லாம். இனிமேல் டெய்லி நம்ம இப்படி தான் தனியாக தூங்கணும். ச்சே, நான் அக்காவை டெய்லி மிஸ் பண்ணுவேனே. அக்கா திரும்பி வந்தால் நல்லா இருக்கும்ல. ச்சே, அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. அக்கா ராகுல் மாமாவோட சந்தோஷமாக வாழணும். அதுக்காக தானே எல்லாரும் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அக்கா அங்கே சந்தோஷமாக இருப்பா. நாம் இங்கே தனியாக தூங்குறதுக்கு கற்றுக்கணும். இந்த தலைக்கண்ணி தான் அக்கா நினச்சி அதை பக்கத்தில் வச்சுட்டு தூங்கிடலாம். ஆனால் அப்படி தானே நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுவும் தூக்கம் வர மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் அம்மா கூட போய் படுத்துப்போமா? ஆனால் வேணாம், அம்மா அப்பாவை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆகிடும். அவங்க அப்படியே தூங்கட்டும். நான் என்ன சின்ன குழந்தையா? அவங்க ரூமை தட்டிட்டு எனக்கு தூக்கம் வரல, என்னையும் உள்ளே சேர்த்துக்கோங்கன்னு கேட்கறதுக்கு நல்லா இருக்காது. நான் காலேஜ் படிக்கிற பெரிய பொண்ணு, அதை மனசில் வச்சுக்கிட்டு ஒழுங்காக பக்குவமாக நடந்துக்கணும். ஐயோ, என்னென்னமோ வளரிட்டு இருக்கேனே நான். எங்க இன்னும் எவ்வளோ நேரம் தான் இங்கே இருக்கிறது? வாங்க போய் தூங்கலாம்.
இல்ல மீனா, நான் இங்கே உட்காந்துருக்கிறேனே, நீ போய் படுத்துக்க போ.
ஏங்க தூக்கம் வர மாட்டேங்குதா? நம்ம பொண்ணு இங்கே இல்லையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
கவலையான்னு கேட்டா அது எனக்கு சொல்ல தெரியலடி. ஆனா என் மனசு ஃபுல்லா சந்தோஷமா அப்படி நிறைஞ்சிருக்குதே மனசெல்லாம். என்ன என் பொண்ணு இங்க இல்லையேன்னு கொஞ்சம் மிஸ் பண்றேன், அவ்வளவுதான். குழந்தையிலேருந்து அவ இங்கே தானே இருந்தா, என் கூடவே தானே இருந்தா. இப்ப இல்லைன்னவோ அது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் லைட்டா அது அது என்னன்னே சொல்ல தெரியல. என் பொண்ணு ஷில்பா வீட்டுல சந்தோஷமா அங்க வாழுவா. அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நான் அப்படி சந்தோஷத்திலேயே தான் உட்காந்துருக்கிறேன். இன்னொரு பக்கம் அவ இங்க இல்லைங்கிற ஒரு சின்ன வருத்தம், அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப்படிலாம் சொன்னேன்னா நான் உண்மையிலே நல்ல மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஏன்னா என் பொண்ணை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்குறேன். என் பொண்ணு பழக்கப்பட்டு வீட்டுல இருக்கிறா, அது எவ்வளவு பெரிய விஷயம். யாருக்கு அமையும் இதெல்லாம் சொல்லு. நான் உட்காந்து கவலை வருத்தம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லா ஒரு ஆளா இருப்பேன் நான் சொல்லேன்.
சரியாதாங்க சொல்றீங்க. உண்மையிலே இதெல்லாம் பெரிய கொடுப்பனை தான். ஏன்னா நம்ம பொண்ணு அவளுக்கு நல்ல பழக்கப்பட்ட ஒரு வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கா. எனக்கு அதனால பெரிய சந்தோஷம் இருக்குது. அவளை மிஸ் பண்ணுறோம் அவ்வளவுதான். அதனால தானே இப்படி தூக்கம் இல்லாமல் உட்காந்துருக்குறோம். அவளை கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணுறோங்க. காலையில் பொழுது விடிஞ்சதோ போய் பார்த்துட்டு வந்துடலாம், சரியா?
கண்டிப்பாடி, அங்க என் பொண்ணு என்ன பண்றான்னு எனக்கு பார்த்தே ஆகணும், ஆசையா இருக்கு.
ஆமாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஷில்பா வீட்டில் அத்தை அத்தை அத்தைன்னு சுற்றி சுற்றி வருவா. இப்போ அவள் எப்படி இருக்கிறான்னு கொஞ்சம் கூட இருந்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதுங்க. காலையில் போய் பார்ப்போம்.
கண்டிப்பாடி மீனா, காலையில முத வேலையா போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
நானும் கூட வரலாமா? வாடி, என்னடி பேய் மாதிரி எழுந்து வந்திருக்கிற? தூக்கம் வரலையா உனக்கும்? எங்க தூங்குறது? உங்க மூத்த பொண்ணு இங்க இருந்து போகும்போது என் தூக்கத்தையும் சேர்த்து தூக்கிட்டு போயிட்டா போல. அதான் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அடிப்பாவி, பாருங்க எப்படி சொல்றான்னு.
சும்மா இருடி மீனா, என் குழந்தை அவ அக்காவை மிஸ் பண்றா, அதனாலதான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னம்மா?
ஆமாப்பா, அக்காவை ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. டெய்லி அவ கூட சண்டை போட்டு சண்டை போட்டு நிம்மதியாக தூங்குவேன். ஆனால் இப்போ சண்டையே போடாம அவ கூட வம்பு இழுக்காம என்னால் தூங்க முடியலப்பா.
ஐயோ, என் குழந்தை எவ்வளோ மிஸ் பண்றா அவ அக்காவை. நீ எதுவும் கவலைப்படாதேம்மா, காலையில அக்காவை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அவ இருக்கும்போது எவ்வளோ பாடுபடுத்தினடி நீ அவளை. அந்த பெட்டில் ஓரமாக தான் அவளுக்கு இடம் கொடுப்ப. காலை கையை தூக்கி அவள் மூஞ்சி மேலேயே போடுவ. அவள் உன் டார்ச்சர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தூங்குவா. ஆனால் இப்போ அவள் இல்லைன்னொன்னு உனக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல?
அட போமா, நீ வேற இது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாருங்க அவளை, இவ இங்கே வந்து புலம்பிட்டு நான் எதை இவளுக்கு சொல்லி ஞாபகப்படுத்துன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. போடி போய் தூங்கு போ.
அங்கே தூக்கம் வரலன்னு தானே இங்கே வந்தேன். நான் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கிறேனே, அப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே பொழுது விடிஞ்சிடும். காலையில அக்காவை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அதுக்கு நீ இப்படி தூங்காம இருந்தா நல்லது இல்லம்மா. நீ தூங்கு, பொழுது விடிஞ்சதும் அப்பா உன்னை எழுப்பி கூட்டிட்டு போறேன்.
ம் சரிங்கப்பா. அப்பா உங்க மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா?
அதுக்கு என்னம்மா பர்மிஷன் தான் கேட்டுட்டு இருக்க? வந்து படுத்துக்கு வா வா இரு, அப்பா தலைக்கண்ணி வைக்கிறேன் இரு.
அப்பா.
என்னம்மா?
நம்ம எல்லாரும் அக்காவை மிஸ் பண்ற மாதிரி அக்காவும் நம்மளை மிஸ் பண்ணுவாளப்பா.
ஆமாம்மா, நம்மளை விட அதிகமா அவ தான் நம்மள மிஸ் பண்ணுவா.
கோலத்தை எப்படியோ போட்டு முடிச்சிட்டேன். நல்லா தான் இருக்கு பார்க்க. அத்தைக்கு பிடிக்குமான்னு தெரியல, பிடிக்கும்னு தான் சொல்லுவாங்க. பாப்போம் பாப்போம், அத்தை ஏந்து வந்து பார்த்ததும் சர்ப்ரைஸ் ஆயிடுவாங்க. ஷில்பா மருமக காலங்கத்துல சீக்கிரமா எந்த கோலம் போட்டுட்டா போல இருக்குதே. எம்மாடி காயத்ரி. ஆ சொல்லுங்க அத்தை. குட் மார்னிங் அத்தை. கோலம் போட வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா, இப்பதான் எந்திரிச்சேன். சரி வாசலை பெருக்குவோன்னு வந்து இங்க பார்த்தா நீ கோலத்தையே முடிச்சிட்டு இருக்கியே. எம்மடி என்ன இவ்வளோ சீக்கிரம் எழுந்துட்டு இருக்கிற? மணி 5 கூட இன்னும் முழுசா ஆகலையேம்மா, அதுக்குள்ளே எழுந்துட்ட?
தூக்கம் வரல அத்தை, அதனால தான் எழுந்ததும் குளிச்சுட்டு கோலம் போடலாமேன்னு வெளியே வந்துட்டு.
அப்படியாம்மா, சரி சரி. கோலம் நல்லா அழகாக போட்டிருக்கம்மா, சூப்பராக இருக்குது கோலம்.
Thanks அத்தை.
சரிம்மா, அப்போ அத்தை போய் பெருக்கிட்டு கோலம் போட போகிறேன். நீ மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போயிடு சரியாம்மா? அதே மாதிரி தலையில துணி ரொம்ப நேரம் விடாத, ஈர துணி ரொம்ப நேரம் தலையிலே இருந்ததுன்னா தலை வலிக்கும் சரியா?
ஆ சரிங்க அத்தை. விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அப்படியே சாம்பிராணி போட்டுருவோம். வீடு ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பிள்ளையாரப்பா உனக்கு ரொம்ப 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 thanks. ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாமல் என் கல்யாணத்தை சூப்பராக நடத்தி கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப thanks. நான் உன்கிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரியே உனக்கு 108 தோப்புக்காரனை போட்டுடுறேன் சரியா? எந்த கடனும் உனக்கு எனக்கும் பாக்கியே இருக்கக்கூடாது. நான் உனக்கு சொன்னதை செஞ்சிருவேன். நீ எனக்காக எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணி கொடுத்துருக்க. உனக்காக நான் கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடுவேன்.
என்ன இவ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கா கடவுள்கிட்ட?
அப்புறம் நான் இன்னொரு பெரிய விஷயத்துக்கும் உனக்கு thanks சொல்லணும் பிள்ளையாரப்பா. எதுக்கு இது தெரியுமா?
என்ன பண்றா இந்த பொண்ணு?
கேட்டா நீ என்ன பதிலா சொல்ல போற? நானே சொல்றேன். சௌந்தர்யா அத்தை வீட்டுக்கு போகாம நான் இங்க ஷில்பா அத்தை வீட்டில் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதையும் நீ நிறைவேற்றி கொடுத்துட்ட. அதுக்கும் உனக்கு பெரிய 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 thanks.
இதோ பாரியா.
மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிள்ளையாரப்பா. நான் இதே மாதிரி லைஃப் லாங் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி என் ஷில்பா அத்தை வீட்டில் நான் ரொம்ப நல்ல மருமகளாக இருக்கணும். இந்த உலகத்திலே நான் தான் பெஸ்ட்டான மருமகன்னு அவங்க ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி நான் இருக்கணும். அதுக்கு நீ என்னை பிளஸ் பண்ணு.
உலகத்திலேயே பெஸ்டான மருமகளா நீ இருப்படி அம்மா காயத்ரி.
அது ஏதோ சும்மா சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன் அத்தை. ஆனா நான் கண்டிப்பா அதுக்கு முயற்சி பண்ணுவேன் அத்தை.
ஏ, அதுக்கு நீ எந்த விதமான முயற்சியும் பண்ண வேணாண்டி. நீ எனக்கு இப்பவே பெஸ்டான மருமகள் தான். சரி சரி, என்னடி இவ்வளவு காலையில எழுந்து குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏத்திட்ட, கோலெல்லாம் கூட போட்டுட்ட. நான் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்தேன்.
கோலத்தை பார்த்துட்டீங்களா? சூப்பர் அத்தை, நல்லா இருக்கா?
அதெல்லாம் ரொம்ப அழகா போட்டிருக்கடி நீனு. ஏண்டி உனக்கு தூக்கம் வரலையா? இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்டு இருக்க?
ஆமாத்த, சரியா தூக்கம் வரல. அதுக்கப்புறம் ஒரு 3:30 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன் அத்தை. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அப்படியே ஒரு 4 மணி வரையும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். 4 ஆனது குளிச்சுட்டு வந்து கோலம் போட்டுட்டேன்.
சரிம்மா, இப்போதைக்கு ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக உனக்கு பழகிடும். நீயும் நல்லபடியா தூங்க ஆரம்பிச்சிருவ. நீ தூங்கி 4 மணிக்கெல்லாம் தான் 5 மணிக்கெல்லாம் தான் எழுந்துக்கணும்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உனக்கு எப்போ தோணுதோ மணி மாதிரி தூங்கிட்டுரு, சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க அத்தை. ஆனால் மேக்ஸிமம் நான் 6 மணிக்கு எழுந்துருவேன் அத்தை. அதுக்கும் அதிகபட்சமாக தூங்கணுன்னா ஒரு 6:30 7 வரையும் தூங்குவேன், அவ்வளவுதான்.
பரவாயில்லடி என் தங்கம், உன் இஷ்டம் போல இரு, இது உன் வீடு.
ஆ சரிங்க அத்தை. அத்தை அப்போ நான் வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காமிச்சிட்டு டீ காஃபி போடுறேன், சரிங்களா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் நேடி.
இத்தனை வருஷமாக நீங்கள் தானே அத்தை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இனிமேல்ட்டு இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே. சின்ன சின்ன வேலை தானே, நான் பார்த்துக்கிறேன். ப்ளீஸ் நான் போயிட்டு சாம்பிராணி போட்டுட்டு எல்லாருக்கும் டீ காஃபி போடுறேன், ஓகேவா?
சரிடி அம்மா, வேணானாலும் நீ கேட்க மாட்டே. என் மீனா பொண்ணு, போ அங்க பூஜை சாமான்லாம் இருக்குதுல, அந்த இடத்துல தான் சாம்பிராணி அந்த தூப கொலுசு எல்லாம் வச்சிருக்கிறேன். நீ அங்க போய் எடுத்துக்க, சரியா?
ஆ thank you அத்தை, இதோ போகிறேன்.
ஏய் பார்த்து போடி. அம்மா என்ன வேகமா ஓடுறாவ.
ஆ சரிங்க அத்தை.
பிள்ளையரப்பா, என் மனசுல இருக்க பெரிய பாரத்தை இறக்கி வச்சுட்டு என் மனசு ஃபுல்லா சந்தோஷத்தை நிரப்பி வச்சிருக்கிற உனக்கு ரொம்ப நன்றி பிள்ளையரப்பா.
கீழெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம், அப்படியே மேலே எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். ஹாய்ண்ணா, குட் மார்னிங். என்ன ரன்னிங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
குட் மார்னிங்மா, இப்போதாம்மா முடிச்சுட்டு வந்தேன்.
ஆ சரிங்கண்ணா, போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துருங்கண்ணா. நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் காஃபி தானேண்ணா குடிப்பீங்க?
ஆ ஆமாம்மா, ஆனா நீ ஏம்மா இந்த வேலையெல்லாம் செய்யற? அம்மா பார்த்துப்பாங்க எல்லாத்தையும். நீ ரெஸ்ட் எடுக்கலாம்ல, நீ ஏன் சீக்கிரம் எழுந்த?
இல்லைண்ணா, சின்ன சின்னதாக இதெல்லாம் பண்ணால் அத்தைக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான் பண்ணேன். அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப நேரம்லாம் தூங்குற ஆள் கிடையாது, சீக்கிரமாக எழுந்துருவேன் டெய்லியும். அந்த பழக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை.
தெரியுமா காயத்ரி, நீ யூஸ்வலா 6 மணிக்கு தானே எழுந்துப்ப. ராகுல் அப்படிதான் சொல்லியிருக்கிறான். நீ இன்னைக்கு 6 o'clockக்குள்ளவே ரெடியெல்லாம் ஆகி நிக்கிற. ஸோ ரொம்ப இயர்லியரா எழுந்திருப்பல்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. சரிம்மா, நீ பார்த்துக்கோ, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணா.
என்ன ஒரே சாம்பிராணி வாசனை வருது. என்னடா இது ஒரே சத்தமா இருக்குது. யார் இது குல்பி வண்டியை யார் ரூம்ல விட்டுது?
என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கா இவ?
ஏய் குல்பி வண்டியை வெளியே போ, எதுக்கு இப்படி சத்தம் போடுற?
ஹாய் மணி.
காயத்ரி நீயா? நீ என்னடி சாம்பிராணியும் கையுமா இதுல கிளி கிளின்னு மணியை வேற அடிச்சுக்கிட்டு இருக்க?
என்ன மணி 6 ஆகுது, இன்னும் நீ தூங்கிட்டு இருக்க? எழுந்து வாடி, டீ தரேன்.
ஆறா? ஏய் நல்லா 9 மணிக்கு ஏந்துக்கிறபடி என்ன வந்து 6 மணிக்கெல்லாம் எழுப்புற போடி.
அப்படிலாம் இருக்கக்கூடாது மணி, ரொம்ப தப்புடி. 6 மணி 7 மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறதுனால உடம்பு எவ்வளோ ஆக்டிவாக நல்லபடியாக இருக்கும் தெரியுமா? வா வா, நான் உனக்கு டீ வச்சு தரேன். எழுந்துட்டல, இனிமேல்ட்டு மறுபடியும் படுக்காத, அது ரொம்ப ரொம்ப தப்பு, உடம்பு ரொம்ப சோம்பல் ஆகிடும். வா வா.
ஏ நான் வரமாட்டேன்.
அந்த சாம்பிராணி தயவு செஞ்சு எடுத்துட்டு போடி.
என்னடி மணி, எனக்காக நீ எழுந்து வரக்கூட மாட்டியா? இதுதானே உங்கள் வீட்டில் நான் ஃபஸ்ட்டு டைம் காலையில் எழுந்து வந்து சாம்பிராணி போடுறேன். அப்போ நீ இதெல்லாம் பார்க்க மாட்டியா? சரி போ, நான் போகிறேன்.
ஏய் இருடி, சென்டிமெண்டெல்லாம் பேசாத, நானும் வரேன். இரு. என்ன நீ சாம்பிராணி போடுறத நான் பார்க்கணும், அவ்வளோதானே? நான் பார்த்துட்டு தூங்கிட்டேன்.
ஆஹா, சாம்பிராணிலாம் காமிச்சதுக்கப்புறம் தூங்கக்கூடாது, தப்பு. நீ என்ன பண்ணு, போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துரு, நான் உனக்கு சூப்பராக டீ போட்டு வைக்கிறேன்.
அப்படியா? சரிடி, போறேன்.
Good girl. சரி, நான் அண்ணன் ரூமுக்கு போயிட்டு அப்படியே சாம்பிராணி காமிச்சிடுறேன்.
சரி சரி. என்ன இவ வந்த அன்னைக்கு என்ன 6 மணிக்கு எழுப்பி விட்டுட்டா. இன்னும் என்ன என்னென்ன கொடுமைப்படுத்த போறான்னு தெரியலையே.
டே முரளி, இதுங்கடாடா இப்படி வரைஞ்சு கட்டின்னு தூங்கின்னு கிடக்குதுங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மருமக தான்டா. சூரிய உதயத்தையே பார்க்காத இந்த ரெண்டு பேரு காலாங்காத்துல சீக்கிரமா எழுப்பி போய் குளிச்சுட்டு ரெடி ஆகி வாங்கணும்னு சொல்லி இப்ப டீயும் எடுத்துட்டு வந்து கொடுக்க போறா. என்ன இதுங்க ரெண்டும் தூங்குதுங்க. வந்து அவ என்ன பண்ண போறான்னு தான் தெரியல, பாப்போம். ஆரம்பிச்சிருச்சுங்களா இதுங்க ரெண்டும்? அப்பா என்னப்பா நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டுத்தையும் மண்டையிலே கொட்டி எழுப்பி விடுங்கப்பா, தூங்குதுங்க பாருங்கப்பா. டேய் சந்தோஷ், அப்பாலாம் எழுப்பணும்னு அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மருமக வந்துருவா, அதுக்கப்புறம் அவ பார்த்து பாடா. நீ கொஞ்சம் அமைதியா உட்காரு, என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாரு. சரிதான்ப்பா, இருந்தாலும் இதுங்க ரெண்டும் டூ மச்சா பண்ணுதுங்கப்பா. அதை எழுந்து குளிச்சிருச்சுங்கல்ல, மறுபடியும் எதுக்குப்பா உட்காந்து தூங்குதுங்க? மூஞ்சிங்களா பாரு அதுங்களுக்கு. டேய் டேய், நீ ஏன்டா டென்ஷனா வர? கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து வேடிக்கை பாரு நடக்கிறது. பாருங்க மாமா, அவ எப்படி கொரட்டை விட்டுட்டு இருக்கான்னு. யாராவது உலகத்துல இப்படி கொரட்டை விட முடியுமா? ஏதோ லாரி டயர்ல எலி மாட்டின மாதிரில கத்திக்கிட்டு இருக்கா. அடடடா, கொஞ்ச நேரம் சும்மா இருறா. சரிங்கப்பா, காயத்ரி வந்துட்டா பாருங்க. காயத்ரி அங்க பாருமா, ரெண்டுத்தையும் எப்படி தூங்கிட்டு இருக்குன்னு.
பார்த்தேன்னா இதெல்லாம் இங்கே வழக்கமாக நடக்கிறது தானே. இருங்க இருங்க, நான் பார்த்துக்கிறேன். மாமா டீ எடுத்துக்கோங்க. மாமா நீங்களும் எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
அந்த முன்னாடி இருக்கிற கப்பில் காஃபி இருக்கு, எடுத்துக்கோங்கண்ணா.
ஆ சரிம்மா. பாத்தியம்மா காயத்ரி எப்படி கொரட்டை விட்டு தூங்குதுங்கன்னு? அம்மா எழுப்பும் போதும் இதே மாதிரி தான் பண்ணுங்க ரெண்டும். ஏதாவது ஒரு நல்ல நல்ல சீக்கிரமா எழுப்பி விட்டுட்டாங்கன்னா இப்படிதான் ரெடி ஆயிட்டு தூங்குங்க. மூஞ்சிங்களப்பா ரெண்டுத்தையும் போய் எழுப்புமா அதுங்களா.
இதோ போகிறேன். உக்காந்து தூங்குறத கூட பொறுத்துக்கலாம், ஆனால் இந்த கொரட்டையை பொறுத்துக்கவே முடியல. இருங்க இருங்க, உங்களை எப்படி எழுப்பணும்னு எனக்கு தெரியும்.
என்ன ஏதோ நல்ல வாசனை வருது, டீன்னு நினைக்கிறேன். அப்படியே ஊட்டி விடு, குடிச்சிடுறேன்.
நல்ல ஏலக்காய் போட்டு டீயா இருக்கும் போலயே, நல்ல வாசனை இருக்கே. அப்படியே ஊட்டி விடுங்க, குச்சிடுறேன். பாடுறா அதுங்க ரெண்டுத்தையும் நம்ம மருமக முன்னாடி மானத்தை வாங்குதுங்க.
எங்க எங்க வாசனை, நல்ல வாசனை போயிடுச்சு.
எங்கேயும் போலடி மணி, டீ இங்கே தான் இருக்கு, எடுத்துக்கொடி. டே ராகுலே, டீ எடுத்துக்கொடிடா. என்ன அதுக்குள்ளே தூங்கிட்டீங்க ரெண்டு பேரும்? டீ போட்டுட்டு வரேன்னு தானே சொன்னேன்.
அடிப்பாடி அம்மா, இப்படி சொல்லி தானே என்னை எழுப்புனா. நானும் தூங்கி ஏந்து குளிச்சு ரெடியாகி உக்காந்துன்னு கிடக்குறேன், டீ வரவே கிடையாது. சரி, அதனால தான் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டேன். அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, டீ எல்லாம் போட்டு எடுத்துன்னு வந்து குத்துட்ட பிற்பாடு தான் எங்களை எழுப்புவாங்களே. நீ என்னடானா எங்களை எழுப்பி குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டு தான் டீயை கொடுக்குற.
அதானே, காலையில எழுந்தது ஃபர்ஸ்ட் டீயை தான் குடிக்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் குளிக்கணும். இதெல்லாம் அப்படியே உல்டாவெல்லாம் செய்யக்கூடாது.
அப்படியா, சாரி.
நாளையிலேருந்து ரெண்டு பேருக்கும் நான் அத்தை மாதிரியே டீயை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களை எழுப்புறேன். இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு நல்ல இங்கே, அதனால தான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் எழுப்பி விட்டுட்டேன். சாரி.
காயத்ரி, நீ ஏமா அதுங்க கிட்ட சாரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? டெய்லி இதே ஃபார்மேட்ல எழுப்பி விடாதுங்களே. எப்ப பாரு தூங்கி தூங்கி வழி உங்க சோம்பேறிங்க.
லூசே, நீ எதுக்குடி சாரியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? நாங்க எதுவும் சும்மா சொன்னோம். குடு, நீ டீயை குடு.
ஏன் என்னடி மணி இப்படி பல்ட்டி அடிச்சிட்டா? சரி விடு காயத்ரி, ஆனா நான் மீன் பண்ணி தான் சொன்னேன் சரியா? எனக்கு நீ டீ எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் என்ன வந்து எழுப்பணும், புரியுதா?
ஆ சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ good girl.
சரி காயத்ரி, டீ கொடுத்துட்ட, பட்டர் பிஸ்கட் எங்கடி?
பட்டர் பிஸ்கெட்டா?
ஆமா, நாங்க காலையில டீக்கு பட்டர் பிஸ்கெட் வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். பட்டர் பிஸ்கெட் எடுத்துன்னு வந்தா. ஏய் ராகுலே, மணி, என்ன ரெண்டு பேரும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அவ்வளவு காலங்காத்தால?
ஐயோ அப்பா, நாங்க டார்ச்சர் எல்லாம் பண்ணல, பிஸ்கெட் தானே கேட்டோம். ஏ காயத்ரி, பட்டர் பிஸ்கட் எடுத்துட்டு வந்து தாடி.
ஆமா ஆமா, பிஸ்கெட் இருந்தா தான் காலையில எங்களுக்கு டீ இறங்கும். கிச்சன்ல அந்த ஸ்நாக்ஸ் ரேக்குன்னு ஒன்று தனியா இருக்கும், அங்க பட்டர் பிஸ்கெட்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. அங்க வந்து ஒரு பாக்கெட் எடுத்துன்னு வா. டேய் ராகுலே, உனக்கு வேணும்னா நீ போய் எடுத்துக்கடா. அவளை எதுக்கடா வேலையை விநியோகிக்கிறீங்க ரெண்டு பேரும்? மணி என்னம்மா நீயே போய் எடுத்துக்கோ.
இருங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் சைலண்டாக இருங்களேன். ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பட்டர் பிஸ்கெட் இருந்தால் தான் டீ இறங்குமா?
ஆமா.
ஆமா.
இப்போ நீங்கள் இந்த டீயை குடிக்கவே தேவையில்ல. காலாங்காலத்தில் பட்டர் பிஸ்கெட்லாம் சாப்பிடவே கூடாது முதல்ல. இதில் நீங்கள் ஒரு முழு பாக்கெட்டை காலி பண்ணுவீங்களோ? கொடுங்க கொடுங்க, கப்பை என்கிட்ட கொடுங்க. நீங்கள் டீயே குடிக்க தேவையில்ல.
சூப்பர்மா காயத்ரி, இப்படிதான் பண்ணணும். அம்மா கிட்ட கூட நான் அதை தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அம்மா போனா போட்டோன்னு இதுங்களுக்கு டீயும் பிஸ்கெட்டையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ அந்த டீயை புடிங்கிட்டு போயிடுமா அதுங்க கிட்ட இருந்து.
கண்டிப்பாக நான் இனிமேல் அப்படி தான் பண்ண போகிறேன். பிஸ்கெட் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் டீ குடிக்கிறதுனா குடிங்க, இல்லைன்னா டீயில் கையை வைக்கக்கூடாது.
என்னடி டீ கப்பு புடிங்கிட்ட? நான் உன் உயிருக்கு உயிரான உயிர் தோழி மணிமேகலைடி.
அடியே, நான் உன் புருஷன்டியே, டீயை குர்றியே.
முடியாது. ஃப்ரெண்டாக இருந்தா புருஷனாக இருந்தா ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துருக்கணும் சொல்லிட்டேன். பிஸ்கெட் இல்லாமல் டீ குடிக்கிறதுனா குடிங்க, இல்லைன்னா குடிக்காதீங்க.
அப்பாடா, இப்பதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்குது. டெய்லியும் அந்த பிஸ்கெட்டை வச்சுக்கிட்டு இதுங்க பண்ற அட்ராசிட்டி என்னால தாங்கிக்க முடியாம இருந்தது. அம்மாவால கூட இதுங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா காயத்ரி ஒரே நிமிஷத்துல இதுங்க ரெண்டுத்தையும் எப்படி உட்கார வச்சுட்டா பாரு. கடவுளே, நீ கிரேட்டுப்பா. ரெண்டு பேருக்கும் நல்லா தேவைதான். எவ்வளவு அன்பா பாசமா எழுப்பி உட்கார வச்சு டீ கொடுத்தா ஒழுங்கா வாங்கி குடிச்சிருக்க வேண்டியதுதானே. குறையா சொல்றீங்க அவளை? பாருங்க எவ்வளவு அழகா போயிட்டான்னு.
அத்தை, அவங்களுக்கு டீ வேணாமா, பட்டர் பிஸ்கெட் இருந்தால் தான் டீ இறங்குமா. நீங்கள் வாங்க, நம்ம போய் டீ குடிக்கலாம். ஆ அத்தை, டீ எல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, பாவம்லாம் பார்க்காதீங்க அத்தை. காலங்காத்தால அந்த மைதா கலந்த பட்டர் பிஸ்கெட்டை சாப்பிட்டா என்னத்த ஆகுறது உடம்புக்கு? ஏற்கனவே பிஸ்கெட் சாப்பிட்டு உருண்டையாக இருக்குதுங்க ரெண்டும். இதில் கொஞ்சம் கூட எக்ஸசைஸும் பண்ண மாட்டேங்குதுங்க. அப்புறம் இருக்க இருக்க ஊதிக்கிட்டே போவாங்க. அதெல்லாம் வேணாம். ஆமாம்மா, வாங்க வாங்க, நம்ம போய் டீ குடிக்கலாம்.
பாத்தியாடி அவள நம்மள உருண்டங்கிறா.
ஆமாண்டா.
நம்ம சுதந்திரம் எல்லாம் பறி போயினே இருக்குதுல்ல.
ஆமா ஆமா,
இவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரல, நம்ம ரெண்டு பேருக்கும் வில்லியா வந்திருக்கிறா.
அதேதான். இனிமேல் நம்ம இவகிட்ட கேர்ஃபுல்லா இருக்கணும்.
பாரா இதுங்க ரெண்டுத்தையும் என்ன பேச்சு பேசி நிக்குதுங்க. ஏன் ஓடுங்க போங்க, போய் டீயை வாங்கி குடிங்க, ஆறிட்டு போகுது டீ.
ஆமாண்டா ராகுல், காலங்காத்தால 6 மணிக்கு வேற எழுப்பி நம்மளெல்லாம் குளிக்க வச்சுட்டா. வயிறு வேற குடுகுடுன்னு பசிச்சுக்கிட்டே இருக்குதுடா. டீ வாசனை மூக்குக்குள்ள போனதுல இருந்து வயிறு அப்படியே மோட்டர் ஓடுற சத்தம் கேக்குது. வா வா, நம்ம போய் டீயை வாங்கி குடிச்சிடலாம். இப்ப பிஸ்கெட் இல்லாம சாப்பிடலாம். நாளையில இருந்து நைஸா பிஸ்கெட்டை ஒழிச்சு பாக்கெட்ல வச்சுட்டு அவ போனதும் தொட்டு சாப்பிடுவோம், சரியா?
சரிடி, நாளையில இருந்து பாத்துக்கலாம் அவள. வா போய் டீயை வாங்கி குடிப்போம். கடவுளே, திருந்தாத ஜென்மங்க இதுங்க.
டாக்டர், டாக்டர், எங்களை எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க?
நீங்க பாருங்க சார், நல்லா ஒரு வாரத்துக்கு ஹாஸ்பிட்டல்லையே இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுக்கு எப்போ எந்த பார்ட்ஸ் கழண்டு விழுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நொறுக்கி போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆமா, அப்படி எங்க லாரிலேயே போய் மண்டையை விட்டீங்க 3 பேரும்? 3 பேர் இல்ல டாக்டர், இன்னொரு ஓல்டு லேடி இருக்கிறாங்க. அதான் அந்த பக்கத்து பெட்ல இருக்கிறாங்களே, அவங்களும் சேர்ந்துதான். லாரில எல்லாம் நாங்க மண்டையில விடல டாக்டர். ஒரு 4-5 பேர் எங்களை அடிச்சிட்டாங்க டாக்டர். ஓ அப்படியா, அடிதடி நடந்திருக்கா? அப்ப போலீஸ் கேஸை கரெக்டா ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க சரியா? ஏன்னா இப்பவே உங்களை இந்த நிலைமையில ஆக்கிருக்கிறாங்களே, இன்னும் அடுத்த ஃபைட் வந்தா உங்களை முச்சிடுவாங்க பொழுதுகிட்டே. பார்த்து பார்த்து கேஸ் கொடுத்து உஷாரா இருங்க.
அதெல்லாம் சரிங்க டாக்டர், சீக்கிரமா எங்களை சரி பண்ணி அனுப்பிச்சு விட்டுருங்க. நிறைய வேலை இருக்குது எங்களுக்கு.
ஏப்பா டாக்டரே, ஏப்பா என்னை எப்பப்பா என் வீட்டுக்கு அனுப்புவேன் டாக்டரே?
என்ன குரல் மட்டும் வருது, ஆளு காணோம்.
எப்போ கீழே பாருப்பா, கீழே கிளம்பா நானு.
பாட்டிமா நீங்களா? உங்க பாடி கண்டிஷனுக்கு ஒரு 3 வாரம் இங்கே தங்கி ரெஸ்ட் எடுக்கணும், இல்லைன்னு வைங்க அவ்வளவுதான்.
ஐயா, இன்னும் 3 வாரம் எப்படி நான் சகிச்சு நிற்கிற போறேன்னு தெரியலையப்பா எனக்கு. ஏற்கனவே 1க்கும் 2க்கும் போகிறதுக்கு கஷ்டப்பட்டுன்னு கிடக்குறேன். இதில் கூடையாட்டம் பின்னாடி இவ்வளோ பெரிய பேண்டேஜை சுற்றி விட்டுட்டீங்க. இனிமேல் நான் எல்லாத்துக்கும் எப்படிப்பா போவேன்?
இதுதான் பாட்டி உன்ன மாதிரி பெரியவங்க எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, வாயை கொடுத்து. ஐயோ நான் டாக்டர் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. இருந்தாலும் நீங்க ஏதோ பெருசா இடத்துல போய் மாட்டிருக்கிறீங்க போல இருக்குது வாயை கொடுத்துட்டு, அதனாலதான் உங்க பேக்கு பழுத்துக்கிச்சு. சரி இருந்தாலும் இனிமேல் பார்த்து உஷாரா இருங்க. ஒரு 3 வாரம் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சரியா?
ஆ சரிப்பா, எதுவோ ஒன்று என்ன சரி பண்ணி விட்டுரு. அதுக்கப்புறம் வாழை சுட்டிக்கின்னு நான் பாட்னி என் வீட்டில் போய் அடங்கிடுறேன்.
இப்ப சொன்னீங்களே இது சூப்பர்.
டாக்டர், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ரொம்ப நாளெல்லாம் எங்களால் இங்கே இருக்க முடியாது. சீக்கிரமாக எங்களை சரி பண்ணுற வேலையை பாருங்க.
சரிங்க மேடம், ரொம்ப கவலைப்படாதீங்க. நீங்க எங்களோட ரெகுலர் பேஷண்ட்டு, சீக்கிரமா சரி பண்ணி அனுப்பிச்சிடுறோம். ஏன்னா மாசத்துல ஒரு தடவை நீங்க இங்க வந்து அடிபட்டு கட்டு போட்டுக்கிறீங்க. உங்க அண்ணன் வார வாரம் இங்க அடிபட்டு வந்து கட்டு போட்டுக்கிறாரு. கண்டிப்பா உங்களை மாதிரி ரெகுலர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நாங்க உடனடியா மருத்துவம் செய்வோம், கவலையப்படாதீங்க. சீக்கிரமா அனுப்பிச்சு விட்டுறேன். சரி my dear patients, நீங்களாம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. நான் போய் மற்ற பேஷண்ட்டுங்களெல்லாம் செக் பண்ணிட்டு வந்துடுறேன். நர்ஸ், இங்க இருக்கிற 4 பேருக்கு தலைக்கு 5 லட்சம் பில்ல போட்டுரு.
ஐயா, 5 லட்சத்துக்கு நான் எங்கே போவேன்? எம்மடிய புண்ணியவதிய சௌதரியா, எனக்கும் சேர்த்து பில்லை கட்டிடுமா, நீ நல்லா இருப்ப. உன் குடும்ப விவகாரத்தில் வந்துதான் நான் பின்னாடி வாங்கி கட்டியிருக்கிறேனே, பில்லை கட்டிடுமா. இப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சும்மா இருங்க. உங்கள் எல்லாரையும் சரி பண்ணிட்டு தான் இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போவேன். எதுக்கும் கவலைப்படாதீங்க யாரும். ஆனால் இந்த நிலைமைக்கு நம்மளை ஆக்குனாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம சும்மாவே விடக்கூடாது. ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்களே.
எம்மா இதோட அந்த குடும்பத்தை விட்டுருங்கம்மா. அதான் உன் புள்ளிக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு இல்லை, இன்னும் இன்னத்துக்கும்மா நோண்டின்னு கிடக்கணும். விட்டுருங்க, அவங்க அப்படியே இருந்துன்னு போட்டோம், நீங்க இப்படியே இருந்துன்னு போங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ வலிக்குதே கடவுளே, கொஞ்சம் சத்தமா பேசினா கூட என்னால வலி தாங்க முடிய மாட்டேங்குது. நான் இப்ப பட்டுட்டு இருக்க வலிக்கும், நான் பட்ட அவமானத்துக்கும் அசிங்கத்துக்கும் அந்த குடும்பத்தை நான் பழி வாங்காம விட மாட்டேன். அவளுங்க எல்லாம் இப்ப சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாளுங்கல்ல, அவளுங்க சந்தோஷத்தை எல்லாத்தையும் நான் கெடுத்து தீருவேன். நீங்க பாருங்க, நீங்களாம் எனக்கு உதவி செய்யணும்னு கூட அவசியம் இல்லை, நானே இறங்கி பண்ணுவேன் எல்லாத்தையும் இனிமேல்ட்டு.
போங்க அத்தை, எல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ராகுல் தான் எனக்கு கிடைக்க மாட்டான்ல. அவ எனக்கு கிடைக்கணும்னு தானே அத்தை நான் இவ்வளோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் தாங்கிக்கிட்டேன். அவளுங்க என்னை எப்படியெல்லாம் அடிச்சாலுங்க, எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டேன். கடைசியில ராகுல் எனக்கு கிடைக்கல. போங்க அத்தை, இதுக்கு மேல நான் இருந்து என்ன பயன் சொல்லுங்க? நான் சாவரத்தை பேசாம.
ஐயோ தாரா, அப்படியெல்லாம் பேசாதம்மா. என்னம்மா நீ அந்த சின்ன வயசுல என் பொண்ணு என்னன்னு பேச்செல்லாம் பேசுறா. ராகுல் கிடக்குறாம்மா, அவன் இல்லைன்னா என்ன? அப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறம்மா. நம்மளுக்கும் இந்த குடும்பத்துக்கும் இனிமேல் எந்த சம்பந்தம் இல்லைன்ட்டு நம்ம ஊரை பார்த்து போயிடலாம். நம்மளுக்காக இங்க யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்கம்மா. நீ வாம்மா, நம்ம சரியானதோ அப்பா உன்னை கூட்டிட்டு போயிடுறேன்.
ஐயோ என்ன நீ இப்படி பேசுற? என்னம்மா தாரா நீ? அத்தை மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அவன் கிடக்குறாமா ராகுல், உனக்கு அத்தை நான் நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எவ்வளோ செலவானாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்கார பையனா இருந்தாலும் சரி, நான் பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. அவன் கிடக்குறான் அந்த ராகுல், அவன் நீ விடு, அவன் எனக்கு இனிமேல் புள்ளையே இல்லை. இனிமேல் இன்னைக்கு நீதாம்மா பொண்ணு, என் அண்ணன் பொண்ணு தான் எனக்கு பொண்ணு. இங்கே பாரு, இனிமேல் இங்கே பாருமா, இங்கே பாரு, இனிமேல் அத்தை சொல்கிறேன்னு சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காத. அத்தை உனக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ கவலையப்படாத. ஆனால் நம்மளுக்கு நடந்த அசிங்கத்துக்கு நம்ம அவங்கள ஃபர்ஸ்ட் பழி வாங்கி தீரணுமா, அதை தான் நம்ம முதல்ல குறிக்கோளாக வச்சுக்கணும்.
போங்க அத்தை, நான் யாரை பழி வாங்கி எனக்கு என்ன பிரயோஜனம்? நான் ராகுலை எவ்வளோ உயிருக்கு உயிராக விரும்புனேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவன் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு எதுக்கு அத்தை? தேவையில்லை, நான் போய் சாவர விடுங்க. அவன் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் எவ்வளோ அசிங்கத்தை பொறுத்துக்கிட்டேன். இங்க பாருங்க என் மூஞ்சி எப்படி ஆயிடுச்சுன்னு. அவளுங்க காலாலேயே என் மூஞ்சில நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டாளுங்க. எவ்வளோ அடிதான் நான் வாங்குறது, என் மண்டையை உடைச்சிட்டாளுங்க. இவ்வளோத்தையும் நான் வாங்கிக்கிட்டு ராகுல் எனக்கு கிடைப்பாங்கிறதுனால தான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அவ அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். இனிமேல் நான் இருந்து என்ன யூஸ் சொல்லுங்க?
இங்கே பாரு தாரா, அத்தையால ரொம்ப பேச முடியல, ஆனால் நான் சொல்றதை மட்டும் நல்லா கேட்டுக்கோ. அத்தை உனக்கு சத்தியம் பண்ணி சொல்கிறேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். இல்லை உனக்கு அந்த ராகுல் தான் வேணும்னாலும் அவனையே உனக்கு திருப்பி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு என்னால் முடியும். நீ கவலையே படாத. எல்லாத்துக்கும் எனக்கு ஐடியா இருக்குது, நான் எல்லாத்தையும் யோசிச்சு வச்சுட்டேன். ஆனால் இப்போதைக்கு இப்போ அவளுங்களை நான் பழி வாங்கி தீரணும். நீ சொன்னல அவளுங்க காலால் உன் மூஞ்சிலேயே எட்டி எட்டி உதைச்சாளுங்கன்னு, அதே காலால தான் என்னைய எட்டி உதைச்சாளுங்க. அந்த கால் அவளுங்களுக்கு இருக்கக்கூடாது தாரா, அதுக்கு தான் அத்தை பேசிக்கிட்டு இருக்கேன். புரியுதா இல்லையா உனக்கு?
என்னம்மா சௌந்தர்யா சொல்ற?
அவளுங்க காலை உடைக்க போறியா?
என்ன ஆண்டி சொல்றீங்க? ராகுல் எனக்கு திருப்பி கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா உங்களால?
முடியும் முடியும். நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன். இங்க பாரு, எனக்கு அதுக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடு. இப்ப ராகுல் அவ கூட சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். நீ அதை பத்தியெல்லாம் கண்டுக்காத. உனக்கு ராகுல் மேல இன்னும் விருப்பம் இருக்கா இல்லையா அதை மட்டும் என்கிட்ட சொல்லு. அத்தை உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன்.
என்னம்மா கேள்வி இது? அதான் அவ ஏற்கனவே சொல்லிட்டால உன் புள்ள மேல உயிரா இருக்கேன்னு. அப்புறம் என்ன? எப்படியாவது உன்னால முடிஞ்சதுன்னா ராகுல் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடு.
ஆமா அத்தை, நான் இப்ப கூட ராகுல உயிருக்கு உயிரா தான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களால முடிச்சதுன்னா ப்ளீஸ் எனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
சொல்லிட்டல விடு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ராகுல் உனக்கு சொந்தமாயிடுவான். அதுக்கு நான் பொறுப்பு. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். முதல்ல இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம வெளியே போகணும். வெளியே போனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றுத்தையா செய்யலாம். ஏன்னா இப்போ உடனடியாக ஏதாவது ஆளை வச்சு அவளுங்களை எதனா பண்ணோன்னு வெய்யி, சரிப்பட்டு வராது. நம்ம தான் பண்ணோன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. முதல்ல எல்லாம் அவங்க நல்லா ஆடி அடங்கட்டும். அதுக்கப்புறம் பாரு அத்தை என்னோட ஆட்டத்தை ஆரம்பிப்பேன்.
சரிங்க ஆண்டி, நீங்க சொல்றதை இந்த தடவையும் நான் நம்புறேன். ஆனா நீங்க சொன்னதுல ஃபர்ஸ்ட் அவளுங்க காலை உடைங்க ஆண்டி. எனக்கு அதை பார்த்தே ஆகணும். அவளுங்களோட கேவலமான செருப்பு காலால என் மூஞ்சிலேயே எட்டி எட்டி உதைச்சிட்டாளுங்க ஆண்டி. எனக்கு அதை இன்னும் நினைச்சாலே ரொம்ப அவமானமா இருக்குது ஆண்டி. அந்த அவமானத்துக்கு ஃபர்ஸ்ட் பழி தீர்த்தே ஆகணும் ஆண்டி. ப்ளீஸ் ஆண்டி, அவளுங்களை ஏதாவது பண்ணுங்க ஆண்டி.
ஆமா ஆமா, அவளுங்க மட்டும் இல்ல, அந்த சண்டாளனுங்க ரெண்டு பேரு வேற வந்து அடிச்சானுங்க. என் ஜடைய பிடிச்சி கீழே போட்டானுங்க. இந்த அந்த சண்டாளி இருக்கிறாளே ஒரு குளிச்சி, அவைதான் இந்த பின்னாடி நான் கட்டு கட்டி இருக்கிறேன்னு அது எல்லாத்துக்கும் அவதான் காரணம். அந்த நெட்டச்சியையும் விட்டுறக்கூடாது. அவதான் என் மண்டையில அடிச்சவ. அவளுங்கெல்லாம் ரெண்டு பேரையும் விடக்கூடாது, அவனுங்க ரெண்டு பேரையும் விடக்கூடாது. அப்படியே ஒட்டு மொத்தமா லாரியை விட்டு தூக்கி கை காலை ஒச்சடணும் அதுங்கள.
ஆமாம்மா தங்கச்சி, அவங்க சொல்ற மாதிரி லாரியை விட்டு எல்லாரையும் காலி பண்ணிடணும். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம அவங்க கிட்ட நேரடியா போய் சண்டை போட்டதே கிடையாது. அதுங்களாதான் தேடி வந்து நம்மளை அடிச்சு துவம்சம் பண்ணி நாசம் பண்ணிட்டு போயிருக்குதுங்க. நம்ம ராகுல் நம்மளுக்கு வேணுன்றதுனால மட்டும்தான் சண்டை போட்டிருக்கோம். இப்ப அவனே கிடைக்கலங்கிற போது அந்த குடும்பத்தை சும்மா விடலாமா? பழி வாங்கணுமா? பழி வாங்கணும்.
அதை தானே நானும் சொல்கிறேன். அவங்களெல்லாம் பழிக்கு பழி வாங்காமல் விட மாட்டேன். அவளுங்களெல்லாம் எங்கே அடித்தா வலிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்ண்ணே. அவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கை காலை ஒன்றொன்னா உடச்சி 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 அவளுங்களை ஐயோ அம்மான்னு ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் திரிய வைப்பண்ணே. திரிய வச்சே தீருவேன். என் வலி எல்லாத்தையும் நான் 2 மடங்கா 3 மடங்கா அவளுங்களுக்கு திருப்பி கொடுப்பேன். நீ வேணா பாரு. அதுக்காக நான் என்ன வேணாலும் இழக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். என்கிட்ட இருக்கிறது மொத்தம் போனால் கூட பரவாயில்ல. அவளுங்களோட சிரிப்பை பறிச்சு அவளுங்க மூஞ்சில கண்ணீரை தவிர வேற எதையும் நான் பார்க்கக்கூடாது. நீ வேணா பாரு, எல்லாத்தையும் நான் நடத்தி காட்டுவேன்.